உலகத்தோட மிக சபிக்கப்பட்ட மர்மமான புதையல் கிட்டத்தட்ட 200 வருஷங்கள் கடந்தும் இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? 1795 கனடா நாட்டோட நோவா ஸ்கோஷியா பகுதியில் இருக்க ஆக் ஐலாண்டுங்கிற சின்ன தீவு. இந்த தீவில் ஒரு நாள் 3 சின்ன பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது மண்ணில் ஒரு சின்ன அளவிலான குழி இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த குழி பார்க்குறதுக்கு இயற்கையாக இல்லாத மாதிரி தோணுது. உடனே அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. 10 அடி, 20 அடி, 30 அடின்னு தோண்ட தோண்ட நிறைய மரத்தடிகள் கிடைக்குது. அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது, இது ஒரு புதையலாக இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு நிறைய ஆட்கள், இன்ஜினியர்ஸ், மிஷின்ஸ் எல்லாம் வச்சு பல வருஷமாக அந்த இடத்த தோண்டும் போது திடீர்னு ஒரு நாள் அந்த குழி கடல் நீரால் நிரம்பப்படுது. அதன்படி இது ஒரு சாதாரண புதையலாக இருக்காது, பல நூற்றாண்டுகளாக இது மறைக்கப்பட்ட ரகசியம்னு தெரிய வருது. புதையல் யாரும் எடுக்க முடியாதபடி திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த புதையலை தேடின 6க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. இதனால இந்த தீவு சபிக்கப்பட்ட தீவுன்னு உலகமே சொல்ல ஆரம்பிக்குது. உண்மையில அங்க என்னதான் இருக்கு? கடற்கொள்ளையர்களால பதுக்கி வைக்கப்பட்ட தங்கமா, இல்ல மன்னர்களுடைய ரகசிய பொக்கிஷமா, இயேசு கிறிஸ்து மத பற்றின ரகசிய ஆவணங்களா? இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. உலகமே 200 வருஷங்கள் கடந்தும் இன்னைக்கு வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த புதையல் மண்ணுக்குள்ளதான் இருக்கு. இந்த உண்மை ஒரு நாள் வெளி வருமா? பொறுத்திருந்தா பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இது போல பல மிஸ்டீரியஸான விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.